உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கண்மணி அன்புடன்ல செம்மையான சூப்பர் சீன் போயிட்டுருக்குங்க. இங்கே பரமு வந்து சூப்பரான ஒரு அதிசயமான நிகழ்வை நிகழ்த்துறாரு. இங்கே வெண்ணிலா வீணா போனவ கண்மணியும் அன்பையும் உள்ளார வச்சு சொக்கப்பானைக்குள்ள போட்டுறாங்களா. அங்கே ஃபயர் எரிஞ்சிட்ருக்கு. பார்த்தா அன்பு வந்து காப்பாற்ற தான் போகிறாரு. கத்துறாங்க, துடிக்கிறாங்க. சிவகாமிக்கு மயக்கமே வந்துடுது. பரமு அப்படியே கிட்ட அங்கிட்டு பார்க்குறாங்க, என்ன பண்ணுறது, ஐயோ இப்போதைக்கு ஒரு மழை பெய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு தவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க என்ன பண்ணலான்னு சுற்றி முற்றி பார்க்குறாரு. ஏதாவது இப்போதைக்கு நெருப்புக்கு எதிரி யாரு? தண்ணி. அதை கொண்டாந்து விட்டால் அதை அணங்கி அடைஞ்சிரும் அடங்கிரும் அணைஞ்சிரும் அப்படின்னு தவிக்கிறாரு. சுற்றி முற்றி பார்க்கல கரெக்டாக அங்கே சின்டாக் டேங்க் இருக்குங்க மேலே. அதை பார்த்தோன்னா அப்படி ஒரு இது அவருக்கு என்ன பண்ணுறது டக்குன்னு அங்கே போய் பார்க்குறாரு. பயங்கரமான கல்லுகள்லாம் கம்புகள்லாம் இருக்குது. எடுத்து கல்லை விட்டு எறிகிறாரு. கம்பை விட்டு ஒட்டா உடனே உடைக்கிறாங்க. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறவங்களும் கல்லுகளை ரெண்டு மூணு விட்டு எறிகிறாங்க. கரெக்டாக ஓட்டை விழுந்துருதுங்க. விழுந்துட்டு பார்த்தீங்கன்னா சும்மா தண்ணி பீச்சு அடிக்குது. அடிச்சா சக்கு சக்குன்னு எல்லாரும் வந்து தண்ணி அது அது மேலே விழுகுதுங்க. தண்ணியெல்லாம் பாஞ்சு வருது. எல்லாரும் பிடிச்சி பிடிச்சி அங்கே இருக்க பாத்திரம் அள்ளி அதை வந்து ரொப்புறாங்க, வேக வேகமாக ஊற்றுறாங்க. ஊத்துறதுல கொஞ்சம் கொஞ்சமாக நனைய ஆரம்பிக்குது. அதாவது ஒரு பாதை ஓரளவுக்கு போகிற அளவுக்கு நல்லா நனைச்சி விட்டுறாங்க. அப்படியே கண்மணி அன்பு அப்படியே தூக்கிக்கிட்டு வாராருங்க. அப்படியே வெளியில வந்துடுறாங்க. ஓரளவுக்கு ஒரு சின்ன சின்ன காயங்களோட தப்பிச்சிடுறாங்க. அப்படியே து துடிக்கிறாங்க கண்மணி அன்புன்னு சொல்லிட்டு. நம்ம இளமதியை சும்மா சொல்லக்கூடாதுங்க. ஒரே நாள் நட்புல பயங்கரமா உயிரை கொடுக்குற அளவுக்கு பாக்குறாங்க, கத்துறாங்க. அப்படியே பாக்குறா வெண்ணிலா, ச்சே தப்பிச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல அன்பாது வெளியில வந்துட்டானே அப்படிங்கிற மாதிரி பாக்குது. சரி இங்கே நின்னா நமக்கு வந்து ஆபத்து, நம்ம போயிடுவோம் அப்படின்னு எஸ் ஆகும்போது கரெக்டாக பார்க்குறாங்க. ஆஹா இவதானா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு அன்பு. அப்படியே க தள்ளுங்க தள்ளுங்க அங்கே பாருங்க அவளை பிடிங்க அப்படிங்கிற அது பாட்டுக்கு வெளியில போயிட்டு இருக்கு. எல்லாரும் என்ன பண்றாங்க, யாரு இவளா, எதுக்கு அவளை பிடிக்கணும், பிடிங்க பிடிங்க அப்படின்னு கத்தையில எல்லாரும் வேக வேகமாக போறாங்க. ஆனா இந்த பிள்ளை போனை பேசிக்கிட்டே வேகமாக போகுது. இங்கே அதுக்கப்புறம் அவங்க அம்மாவுக்கு சுயநலம் வந்துடுது. அன்பு கண்மணி உனக்கு ஒன்றும் இல்லையே ஒன்றும் இல்லையேன்னு தவிக்கிறாங்க. அப்புறமா அத்தை எனக்கு ஒன்றும் இல்லை அத்தை, அன்பு உங்களுக்கு ஒன்றும் இல்லையே அப்படிங்கிற அப்படியே பார்க்குறாரு. அப்படியே நெருப்பை பார்த்தோன்னே முன்னாடியெல்லாம் நெருப்பை பார்த்தாலே பயப்படுவார்ல, இப்போ பயம் அதில் போயிருதுங்க. இவங்க கெட்டது பண்ணதில் ஒரு நல்லது. நெருப்பை அப்படி கையில் கூட நான் இப்போ அள்ளுவேன் கண்மணி, எனக்கு அவ்வளோ இதாயிருச்சு, எனக்கு தைரியம் வந்துருச்சு கண்மணி அப்படின்னு சொல்லி கட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொய்யா மொய்யான்னு சவுண்டு கேட்குது. வெண்ணிலா பிடிச்சி இழுத்துட்டு வந்துடுறாங்க. இந்தாங்க நீங்கள் சொன்னீங்களே அந்த பொம்பளையை பிடிச்சாந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. வெண்ணிலா வந்துட்டு என்னை விடுங்க, என்ன எதுக்கு பிடிக்கிறீங்க, நான் ஊருக்கு போகணும், நான் சாமி கும்பிட வந்தேன், கும்பிட்டுட்டேன், நான் போகணும் அப்படின்னு சொல்ல, எங்கேம்மா வந்த, சாமி கும்பிட வந்தியா, அது என்ன நாங்கள் வர்ற இடத்துக்கு சாமி கும்பிட வந்திருக்க அப்படின்னு சிவகாமி கேட்க கண்மணி அன்பு எந்திரிச்சிடறாங்க. அடி பாவி நீ பண்ண வேலை தானா அப்படின்னு சொல்ல, என்ன அன்பு நான் என்ன பண்ணேன், நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்க, ஆ ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்பிய, இப்போ நின்று பார்த்துட்டு இருந்தியே அப்போ உனக்கு ஒன்றும் தெரியலையா என்ன, ஐயோ நான் ஏதோ கும்பல் கூட்டம் நடக்குதுன்னு நான் பாட்டுக்கு போயிட்டேன், எனக்கு அர்ஜென்ட்டாக ஃபோன் வந்துருச்சு நான் போயிட்டேன் அப்படி இப்படின்னு சமாளிக்குது. அடுத்து பார்த்தா இங்கே பார், ஓ சமாளிப்பெல்லாம் எனக்கு நல்லா தெரியும், நீ தாண்டி எங்களை என் பொண்டாட்டி உள்ளுக்கு அடைச்சி வச்சது, அங்கேயே தூக்கிட்டடி நீ ஆளை வச்சு, அங்கேயே வளையெல்லாம் நொறுங்கி கிடந்துச்சுடி அப்படிங்கிறாங்க அன்பு. இங்கே பாரு அன்பு, என்ன வளையல் என்ன நொறுங்குச்சு எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் சத்தியமாக சாமி கும்பிட தான் வந்தேன், வா என் மூடுறேன்னு ஒரு அறை கொடுக்குறாங்க பாருங்க.
என்னடி நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஆடி போறாங்க. அன்பு என்ன அன்பு, என்னடி என்ன அன்பு, நொன்ன அன்பு, இந்த கோயில தான் நீ வந்து சாமி கும்பிடணுமா? இங்க பாரு அன்பு, இங்க பாரு எத்தனை பேர் வந்திருக்காங்க, இத்தனை பேர் வந்ததெல்லாம் உங்க அம்மா பின்னாடியே வந்தாங்கன்னு அர்த்தம், சாமி கும்பிட வந்திருக்காங்க அவ்வளவுதான். அதே மாதிரிதான் நானும் சாமி கும்பிட வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா பயம் நடுக்கம், வாய் தான் உதறல் விடுது, உதார் விடுது, ஆனா காலு நெஞ்சு எல்லாம் படபடன்னு உதார் விடுது. ஐயோ என்ன கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னுட்டு இங்க பாருங்க இதெல்லாம் சரியில்லை, நான் கிளம்பணும், எனக்கு சாமி கும்பிட்டு நான் ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கிளம்ப, ஏ நில்லடி உன்னை நான் போலீஸ்ல பிடிச்சி கொடுக்காம விட மாட்டேன்டி அப்படின்னு கண்மணி அன்பும் போய் பிடிக்கிறாங்க. எதை வச்சு பிடிச்சு கொடுப்பீங்க, என்ன ஆதாரம் இருக்கு, என்ன சாட்சி இருக்கு? ஓ சாட்சி இல்லைங்கிற திமிர்ல ஆடுறியா, உனக்கு வைக்கிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு போய் தொலை அப்படின்னு விரட்டி விடுறாங்க. அன்பு வாப்பா நமக்கு சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல மெல்ல எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு போயிட்டு சாமி கும்பிடுவாங்கல்ல, அங்கே மயிலிற கால சாமி தீர்த்தத்தை கொண்டாந்து கொடுக்குறாங்க, தடவி குடுக்குறாங்க, அப்புறம் வாயிலையும் குடிச்சுக்கிறாங்க. வெண்ணிலா போறா. போறவ என்ன பண்றா, வாங்கடி வாங்க உங்களை அங்கே வந்ததுக்கப்புறம் வச்சுக்கிறேன், ச்சே இந்த இது அட்டம்ப்ட்டு ஃபெயிலா போச்சே, இனிமே நம்ம ஏதாவது பண்ணோம்னா நம்ம தான் பண்ணோம்னு கண்டுபிடுவாங்களே, அதுக்கப்புறம் நம்ம மாட்டிக்குவோம், கண்டுக்குவாங்க, நம்ம எஸ்கேப் ஆகுடா வெண்ணிலா அப்படின்ட்டு அவ போயிடுறா. அடுத்து நல்ல ஒரு சந்தோஷமா சாமி கும்பிட்றாங்க. எனக்கு கஷ்டமா இருக்குமா, உனக்கு ஒன்று உள்ளுக்குள்ள போகணுன்னு எனக்கு எப்படி ஆயிடுச்சு தெரியுமா அப்படின்னு சிவகாமி சொல்றாங்க. ஏண்டி நீ அன்பு அன்புன்னு சொல்லி தாண்டி மயங்கி விழுந்த, என்னதான் இருந்தாலும் மயம் பெறத்தானே சொன்னேன், அன்பு கண்மணி கண்மணி அன்பு அப்படி சொல்லியிருந்தா கூட ஒரு மனசு ஆறி போயிரும். சும்மாங்க பெத்த தாய் தாய் தான், மாமியார் மாமியார் தான். ஒரு சிலர் இடங்கள்ல என்னதான் இருந்தாலும் ஒரு சில இடங்கள் என்னங்க, பிள்ளையும் மருமகளுங்கள மருமகளையா சொல்லுவாங்க, மயனை தானே சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் அவங்களும் பொண்ணு பேரை தான் சொல்லுவாங்க, மருமையன் பேரை சொல்ல முடியாது. ஒரு சிலர் தப்பி போய் ரெண்டு பேரையும் ஒன்னா நினைச்சாலும் வாய் வரணும்ல. இப்போ என்ன பண்றாங்க, இது எதுக்கு இந்த ஆர்குமெண்ட் விட்டுருவோம், சாமி கும்பிட்டு முடிச்சிடுறாங்க, எல்லாம் பூஜையும் முடிச்சிடுறாங்க. இப்போ நாங்கள் கிளம்புறோம் அப்படிங்கல அப்போ தான் சிவாமி பார்க்குது, இங்கே பாரு அன்பு, இங்கே பாரு கண்மணி, நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி தனித்தனியாக பிரிஞ்சிருக்கிறனால தான் அந்த கழுதைங்க கண்ட கண்ட நாய்களை வந்து உங்ககிட்ட விளையாண்டு பார்க்குதுங்க. என்ன பண்ணணும் அப்படிங்கல, என்ன பண்ணணுமா, இளமதி என்ன சொல்லிட்டு இருக்கா வந்ததுலேருந்து அப்படிங்கல என்ன சொல்றா, ஆ அவ வீட்டுக்கு கூப்பிட்டா தெரியுமா தெரியாதா? ஓ ஆமாத்த அப்படின்னு சொல்ல இளமதியும் பரமும் ஆமா நீங்க வர்றீங்க கண்டிப்பா அப்படிங்கிறாங்க. அன்பு என்ன பண்றாரு, கண்டிப்பா பரமு கண்டிப்பா நான் வருவேன் அண்ணே, எப்படிண்ணே உடனே சம்மதிச்சிட்டீங்க, என்ன பரமா உன் உயிரை கொடுத்து என் உயிரை காப்பாத்திருக்க, என் உயிர்னா யாரு என்ன சொல்லலை, என் கண்மணியை சொல்றேன். அப்படியே கண்மணி அன்பு வச்ச கண்ணு வாங்க பாக்குறாங்க. ஆமா பரமு நீ மட்டும் இந்த ஐடியா பண்ணி இந்த மாதிரி தண்ணி ஊத்தலன்னா நாங்க என்ன ஆயிருப்போம், இந்த உலகத்தை விட்டு போயிருப்போம் பரமு அப்படிங்கிறாங்க. அப்படியே கட்டிக்கிறாங்க. எனக்கு கூட பிறக்காத தம்பிப்பா நீ, எனக்கும் தான் நீங்க கூட பிறக்காத அண்ணன், உனக்காக நான் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்னு அன்பு சொல்றாங்க. எனக்காக நீங்க ஒன்னே ஒன்று வேண்டுனா போதுன்னே, என்ன வேணும் என்ன வேண்டணும், உங்க எதிர்த்தாப்புல இருக்கிறது எனக்கு கிடைக்கணும்னே, ஏன் ஏன் எதிர்த்தாப்புல இருக்குது அப்படிங்கிற கண்மணி தெரியுது. டேய் பரமு இப்பதாப்பா உன்னை நானு, என்ன பரமா இப்பதான் உன்னை நானு என் உசுரா நினைச்சு உனக்கு என்ன வேணும்னு கேட்டேன், கடைசியில ஏன் உசுரை கேட்குற அண்ணே, என்னண்ணே ஏத்தாப்புல இருக்கிறது வேணும்னு கேட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏத்தாப்புலையா, ஏன் ஏத்தாப்புல என் பொண்டாட்டி கண்மணி தான் இருக்கா. ஐயோ சாரிண்ணே ஏன் ஏத்தாப்புலன்னு நான் சொல்ல வந்தேன், ஆ ஏன் ஏத்தாப்புல பாருங்க அப்படிங்கிற திரும்பி பாக்குறாரு. அப்படியே நம்ம இளமதி அப்படின்னு நின்னுக்கிட்டு அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓ ஓ ஓ இவங்களை தான் கேட்டீங்களா? சிஸ்டரா? சிஸ்டர் உனக்கு பேசி முடிக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. ஹலோ அண்ணே, என்ன சிஸ்டர்னா சொல்லாதீங்க அண்ணே. ஏன் நான் உங்களை அண்ணேன்னு கூப்பிட்டேன், நீங்கள் சிஸ்டர்னு சொன்னால் அவள் எனக்கு தங்கச்சியா போயிரும்ல. ஓ அப்படியா, அப்போ நீ என்னை அண்ணன் கூப்பிடாத, பின்ன எப்படி கூப்பிடணும்? மச்சான்னு கூப்பிடு. ஓ ஓ மச்சான், அப்போ நீங்கள் நானும் உன்னை மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டுக்கிறேன். ஐயோ மச்சான் மாப்பிள்ளை அப்படின்னு கட்டிக்கிறாங்க. இளமதியும் கண்மணியும் பார்க்குறாங்க. என்ன திடீர்னு மச்சான் மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டுக்கிறீங்க? ஆமாம், எனக்கு இளமதி தங்கச்சி, அப்பா மச்சான், இவங்க எனக்கு கண்மணி தங்கச்சி அப்படின்னு சொல்ல இளமதி அப்படி பார்க்குது. அங்கேயும் பற்ற வச்சுட்டியா அப்படின்னு சொல்ல, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படிங்கிறாங்க. சரி வாங்க வீட்டுக்கு போவோம் அண்ணே அப்படிங்கிறாரு மறுபடியும் அன்பை. என்ன மாப்பிள்ள? சாரி மச்சான், எனக்கு நீங்கள் இருக்கிற அந்த எத்தனை நாள் இருக்கீங்களோ, எத்தனை நாள் இல்லைப்பா, ஒரு நாள் தங்குறோம். ஆ அதெல்லாம் முடியாது, பத்து நாள் தங்கணும். பத்து நாளா? வேணா ரெண்டு நாள் தங்குறோம். ஆ பத்து நாள் சொன்னோன்னா ரெண்டு நாளுக்கு வந்தீங்களா? இந்நேரம் நாங்கள் ரெண்டு நாள் தங்கணும்னு சொன்னால் ஒரே நாளில் ஓடுவீங்க. சரிப்பா சரிப்பா, அங்கே எப்படி பிடிக்குதோ நாங்கள் இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி பார்க்குறாங்க. ஆமாம்மா, அங்கே போயிட்டு அங்கே இருக்கிறவங்கள பார்க்கவே எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற கார்த்திக் அடிக்கிறாரு. இதோ இந்த பையன் தான் உசுராக இருக்கிறான், இவனை தவிர அங்கே எல்லாம் அவங்க அப்பா எல்லாம் நல்லவங்க தான், இருந்தாலும் அந்த வீடே எங்களுக்கு நரகம் மாதிரி இருக்குது தெரியுமா அப்படிங்கிறாங்க. ஃபோன் அடிக்கிறாங்க. அண்ணி என்னாச்சு அண்ணே, என்ன எதுவும் பிரச்சனை இல்லையே அப்படிங்கிறாங்க. ஏன் என்ன இங்கே கிளவி இருக்குல்ல, கிளவி குந்தாணி கிளவி ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கு. ஆ என் பேரனுக்கு ஒன்றும் இல்லையே, அவளை ஏதாவது பண்ண வேண்டியதானே அப்படி இப்படின்னு சொன்னுச்சு, அதுதான் கண்டிப்பாக அது இந்த வெண்ணிலாட்ட தான் பேசியிருக்கணும் அப்படின்னு சொல்ல, ஓ அங்கே இப்போ நேராக பற்ற வச்சிருச்சா, அவளுக்கு இருக்கு போய் வச்சுக்குவோம் அப்படின்ட்டு ஒன்றும் கவலைப்படாதடா, ஒன்றும் இல்லை நல்லா ஆயிட்டோம் அப்படின்னு நடந்ததை சொல்கிறாங்க. அடி பாவி, இந்த அளவுக்கு பண்ணிட்டாளா, சரி சரி கிளவி குந்தாணி வர சொல்லியிருக்கிறா, அவள் வரட்டும், அவள் நடக்கிற இடத்துல முல்லை போட்டு வைக்கிறேன், வரட்டும் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து இங்கே பார்த்தா எப்படி பாரு இருக்கிறாளுக அப்படின்ட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. இங்கே பரம பார்க்குறாங்க, மாப்பிள்ள மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இளமதி என்ன மாப்பிள்ள மச்சான், அது உனக்கு தேவையில்லைம்மா வாமா அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் வாவ் சூப்பராக இருக்கே வீடெல்லாம் நல்லா இருக்கே அப்படின்னு அதிசயமாக பார்க்குறாங்க. என்னப்பா இதெல்லாம் ஒரு வீடா? ம் ஏன் இது ஒரு வீடு இல்லையா? சாரி சாரி இது ரெண்டு வீடாக இருக்குது, ரெண்டு வீடு அப்படிங்கிறாங்க. அப்பெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்ன ஒரு வீடான்னு சொல்லலாமா அப்படிங்கிறாங்க. நீ நம்ம வீட்டுக்கு வந்து பாருங்க அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நாங்கள் வர்றோம், இப்போ என்ன ரெண்டு நாள் முடிஞ்சோன்னா அங்கே வர்றோம் அப்படின்னு பரமே சொல்ல, ம் மாப்பிள்ள சூப்பர், இருங்கண்ணே ஏன்னு மாப்பிள்ளை மாப்பிள்ளைங்கிறீங்க, அது ஒரு கணக்குமா விடுமா தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் சரி எல்லாருக்கும் சமையல் ரெடி பண்ண சொல்லிட்டேன், ரெடி ஆயிடுச்சு வாங்க சாப்பிடுவோம் அப்படின்னு எல்லாரும் சாப்பிட உட்காடுறாங்க. சாப்பிட உட்காந்தா தடபுடலாம் நடந்துட்டு இருக்கு. கண்மணிக்கு அன்பு ஆசை ஆசையாக ஊட்டி விட்றாங்க, இவங்களும் ஊட்டி விட்றாங்க. அதை பார்த்துட்டு பரம அப்படிங்கிறாரு. ம் இளமதி பாரேன் அப்படின்னு சொல்ல, உனக்கு என்ன அவங்க புருஷன் முன்னாடி ஊட்டுறாங்க, அதையும் என்ன பார்க்க சொல்ற ம் ம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சியை பார்க்குறாரு. அம்மா பாருமா உன் ஆளை என்னம்மா இப்படி சண்டைக்கோழி பண்ணுறா இப்படியெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற. சண்டைக்கோழியா அது யாரு? ஏதோ இவ தான். என்ன பரமண்ணே இப்பெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு கண்மணி சொல்றாங்க.
பார்த்தா சாந்த சுரூபியா இருக்காங்க, இவங்கள போய் சண்டைக்கோழின்னு சொல்றீங்க. ஆமா அப்படின்னு அன்பு என்ன பண்றாரு, சண்டைக்கோழின்னு இவளை வேணா சொல்லுப்பா, கண்மணி இருக்காளே உன் தங்காச்சி கண்மணி, அப்பா சண்டைக்கோழில டபுள் சண்டைக்கோழி. என்ன நான் சண்டை போட்டேனா சண்டை போட்டேனா என்னடா ஒரு வாய் சோத்தை விட்டுட்டு நான் சண்டை போட்டேன்னு சொல்லுவியா? பார்த்தீங்களா பார்த்தீங்களா மக்களே, ஒரு வார்த்தை தான் சொன்னேன், நான் எப்பங்க சண்டை போட்டேன் அப்படி கேட்டிருந்தா நார்மல். இப்போ என்ன எகுறு எகுறுனா இதுலேயே தெரியுதா ப்ரூவ் பண்ணிட்டாளா அவளே அப்படின்னு அன்பு சொன்னோன்னா ஐயோ நம்மளே மாட்டிக்கிட்டோமா அப்படின்னு கண்மணி வெக்கப்படுறாங்க. அண்ணி ஏன் நீ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பரமுவோட தங்கச்சி வந்து கேட்குறாங்க. சரி விடுமா விடுமா அப்படின்னு சொல்லி பேசையில அடுத்து என்ன பண்ணுறாங்க, சிவகாமி அவங்க வீட்டில் இருக்க பெரியவங்களாம் என் மயனும் மருமகளும் இங்கே வந்திருக்காங்க, உங்களுக்கு தான் நடந்தது தெரியுமே. தெரியுமா, அவங்கள இங்கேருந்து போகையில் ரெண்டு பேரும் ஈருடல் ஒரு ஒரு உயிரை ஆக்கி தான் நான் அனுப்புவேன் அப்படின்னு அங்கே அந்த அம்மா சொல்லிடுறாங்களா. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, போயிட்டு பழங்கள் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறாங்க. என்னது நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்த மாதிரி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு கண்மணி பார்க்க, எல்லாம் நமக்கு தான் அப்படின்னு சொல்கிறாரு அன்பு. உடனே பரம அப்படின்னு வராரு. என்ன என்ன அப்படிங்கல, என்னம்மா தங்கச்சி நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், அதுக்கு தான் இந்த ஏற்பாடு அப்படின்னு கண்மணி கலங்குறாங்க. அண்ணே அப்படின்ட்டு, என்னம்மா எனக்கு கூட பிறந்த அண்ணன் கூட இப்படி இருந்தால் பண்ணியிருக்க மாட்டார் அப்படிலாம் நினைக்காதம்மா, இந்த அண்ணனோட காதலை நீ தாம்மா சேர்த்து வைக்கணும் போனே அப்படின்னு அடிக்கிறாங்க. கண்டிப்பாண்ணே போகிறதுக்கு முன்னாடியோ இல்லை நம்ம வீட்டுக்கு வந்தோ உங்கள் ரெண்டு பேர் காதலை நான் சேர்த்து வைப்பேன். இல்லைம்மா ரெண்டு பேர் காதல்னு சொல்ல முடியலை, ஒன் சைடா ரெண்டு சைடான்னு தெரியலை, நான் சொல்ல வைக்கிறேனே, இளமதிக்கு உங்கள் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது அப்படிங்கிறாங்க. இருந்து என்னம்மா புண்ணியம் ம் காதலை ஏற்றுக்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு தவிக்கிறாரு. விடுனே எங்கே போகுது, அதெல்லாம் ச சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அண்ணி எங்கே போக போகிறாங்க? என்னது அண்ணியா? ஆமாம் அண்ணி தானே. ஐயோ என் நெஞ்சில் பாலை வாத்தாலே என் தங்கமான தங்காச்சி, டேய் போனை போடுறா அப்படின்னு போனை போட்டுட்டு இதுக்காகவே என் தங்காச்சிக்கு டேய் ஒரு கிலோ அல்வா பார்சல் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே அல்வாவா, என் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்குண்ணே. என்னம்மா சொல்கிற? ஆமாம் உங்கள் மச்சான் சூப்பராக சமைப்பாரு தெரியுமா அல்வாவா? ம் சமையல்லாம் அப்படி சமைப்பாரு, அதில் நான் விழுந்துட்டேன். அப்படியா, அப்போ நாளைக்கு விருந்து சமைக்க சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ம் ம் நாளைக்கு எந்திரிச்சா தானே அப்படிங்கிறாரு அவரே. என்னண்ணே என்னென்னம்மா சொல்கிறீங்க? இல்லைம்மா இல்லைம்மா நாளைக்கெல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், நாளைக்கெல்லாம் விடிஞ்சு வரமாட்டாங்களாம், கதவை திறக்க மாட்டாங்களாமே, போனே எனக்கு வெக்கம் வருது, ஐயோ என் தங்கச்சி வெக்கப்படுறாளே அப்படிங்கிறாங்க. அடுத்து அன்பு பார்த்தா அவங்க அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ம் அன்பு உனக்கு சந்தோஷமாடா, இனி எது சொன்னாலும் எனக்கு சந்தோஷமா, உங்களோட சந்தோஷம் தான். டே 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 ரொம்ப ஓட்டாதடா, என் சந்தோஷத்துக்காக தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாட போறீங்களா? அம்மா இல்லைம்மா போம்மா வெக்கம் வருது, உனக்காத்தாம்மா உங்களுக்காத்தான் அப்படின்னு சொல்ல, சரிடா எனக்கு இங்கே நடக்கிறது பிடிக்கலடா, நம்ம ஊரில் போய் நம்ம வீட்டில் வச்சுக்கலாம் அம்மா தாயே அப்படின்னு காலில் விழுகிறாரு. என்னடா என்னமோ சொன்ன எனக்காத்தேன்னு இப்போ என்ன அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா ஒரு பெத்த பிள்ளையோட மனசை அறிஞ்சு நீங்கள் பண்ணுறீங்கன்னு நினச்சா படார்னு அந்தர் பல்ட்டி அடிக்கிறீங்க. இதுதான் என் ஆசையா? என் ஆசை உங்களுக்கு தெரிஞ்சிருக்குல்ல, என்னம்மா அப்படிங்கிறாங்க. சரி சரி விடுடா, உன் ஆசை தான்டா, உனக்காகத்தானடா நான் வாழ்றதே, எனக்கு தெரியாதம்மா, சும்மாம்மா அப்படின்னு முத்தம் கொடுத்துக்கிறாங்க நெத்தியில். அடுத்து நீ போடா, போய் ரூமில் இரு, கண்மணி அனுப்பி வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அந்த வீட்டுக்காரவங்க எல்லாருமே அவ்வளோ சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறாங்க, ஒரு நல்லது நம்ம வீட்டில் நடக்க போகுதுன்ட்டு. அடுத்து பாலை காய்ச்சி கொண்டாந்து கண்மணி இருமா அப்படின்னு அங்கே இளமதி வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் வந்து கொடுக்குறாங்க. பார்த்தா வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு வெக்கப்படுறாங்க. போம்மா, இன்னையிலேருந்து உங்களுக்கு நல்லது ஆரம்பிக்கட்டும். அந்த மகமாய் கோயிலில் சொன்னாங்கல்ல உனக்கு குறி சொன்னது நல்லவங்களோ கெட்டவங்களோ, நீங்கள் நல்லா இருக்க போறீங்கம்மா அப்படிங்கிறாங்க. அடுத்து போயிட்டு பாலோட போகிறாங்க. அவர் பார்த்தா ஒளிஞ்சுக்கு நிற்கிறாரு கதவுக்கு பின்னாடி. இப்படி பார்க்குறாங்க, காணோம். அப்படியே போய் பாலை வைக்கிறாங்க. தேடி பார்க்குறாங்களா, சரி நம்ம கதவை தாப்பா போடுவோன்ட்டு வர்றாங்க. பேன்னு சொல்லி கட்டி பிடிச்சிட்டாரு. அம்மாடியோ அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. நல்ல வேளை பால் சொம்போட நீங்கள் தூக்கியிருந்தா என்ன ஆயிருக்கும், என்ன ஆயிருக்கும், கற்பனை பண்ணு, பால் அப்படியே கொட்டி இருக்கும் அப்படிங்கிறாங்க. போங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே தூக்கி ரங்கராட்டினம் கொண்டு போய் கொண்டு கட்டில் போட்டுறாங்க. இருங்க பால், ஆ அது வேணாம் எது வேணாம், எந்த நேரத்தில் எது வருதுன்னு சொல்ல முடியாதுமா, இன்னைக்கு ஃபுல்லாக யாரோடதும் இல்லை, ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணு அப்படின்னு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.